விழுப்புரம் மாவட்ட சிறையில் அடைக்கப்பட்ட விசாரணை கைதி மர்ம மரணம், போலீசார் தாக்கியதால் உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றச்சாட்டு. விழுப்புரம் GRP தெருவைச் சேர்ந்த இளைஞர் அற்புதராஜ், வயது 30 என்பவர் மீது அடிதடி வழக்கு சம்பந்தமாக கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு விழுப்புரம் நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்தது. இதனால் தலைமறைவாக இருந்து வந்த அற்புதராஜை விழுப்புரம் மேற்கு காவல் நிலைய போலீசார் கடந்த 4 மாதங்களாக தேடி வந்துள்ளனர். இந்நிலையில் GRP தெருவில் உள்ள தனது வீட்டிற்கு வந்த அற்புதராஜை நேற்று விழுப்புரம் மேற்கு காவல் நிலைய போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்தனர். இந்நிலையில் போலீசாருக்கு டிமிக்கி கொடுத்துவிட்டு 4 மாதங்களாக தலைமறைவாக இருந்ததால் ஆத்திரத்தில் இருந்து வந்த நிலையில் பிடிபட்ட அற்புதராஜை விழுப்புரம் மேற்கு காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று போலீசார் சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. பின்னர் விழுப்புரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேடம்பட்டில் உள்ள விழுப்புரம் மாவட்ட சிறையில் நேற்று மாலை போலீசார் அடைத்துள்ளனர். இந்நிலையில் இன்று காலை அற்புதராஜிற்கு திடீரென உடல்நிலை பாதிக்கப்பட்டதால் விழுப்புரம் மாவட்ட சிறையிலிருந்து சிகிச்சைக்காக விழுப்புரத்தில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு சிறையில் போலீசார் அழைத்துச் சென்றனர். அங்கு சிகிச்சை பலனின்றி அற்புதராஜ் பரிதாபமாக உயிரிழந்தார். போலீசார் தாக்கிய காரணத்தினாலேயே உடல்நிலை பாதிக்கப்பட்டு அற்புதராஜ் உயிரிழந்து விட்டதாக அவரது உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். விழுப்புரம் மாவட்ட சிறையில் அடைக்கப்பட்ட விசாரணை கைதி மர்மமான முறையில் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 7 green news செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ். கலைக்குமார்.
நான் விழுப்புரம் பெரிய கல்லில் இருக்கேங்க. விழுப்புரம் பெரிய கல்லில் இருக்கேன். விழுப்புரம் பெரிய கல்லை சேர்ந்த அப்பு என்ற அற்புதராஜ் அவர் வந்து 2016 ஏதோ ஒரு வழக்கு வெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு இருந்ததாகவும், அது அவர் மேலே அரெஸ்ட் வாரண்ட் இருந்ததாகவும் அவர் நேற்று காலையில் 6:30 மணிக்கு வெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வராங்க. 6:30 மணிக்கு வந்தோடனே 12 மணி வரைக்கும் வச்சுருக்காங்க. 12 மணிக்கு மேலே மெடிக்கல் டெஸ்ட் கூட்டு போகிறாங்க. மெடிக்கல் டெஸ்ட்டில் டாக்டர் சர்டிஃபிகேட் மறுபடியும் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் வச்சுருக்காங்க. 6 மணிக்கு மேலே நீதிமன்றம் கூட்டின்னு போகிறாங்க. கூட்டும் போனவங்க அவங்க என்ன நடந்ததுன்னு தெரியல.
லாக்கப்பில் போனோடனே லாக்கப்பில் காலையில் 6 மணிக்கு இறந்துட்டான்னு சொல்கிறாங்க. இவங்க போலீஸ் ஸ்டேஷன் காலையில் கூட இருந்தவங்க திரும்பி ரீகால் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கேட்குறாங்க. முடியாதுன்னு சொல்லி காவல்துறை அடம்பிடிச்சதுனால தான் இந்த மரணம், இந்த சந்தேகம், இந்த மரணம் வந்தது காரணம் நான் உண்மை முழுக்க முழுக்க நான் சொல்கிறேன். இது சாதாரண விஷயம். ரீகால் பண்ணியிருந்தால் உயிர் சேதம் நடந்திருக்காது. 33 30 வயசு பையன், அவன் உயிரே போச்சு. இது காவல்துறை தான் முழு பொறுப்பு. அது மட்டும் இல்லை, பெரிய காலின்னு சொன்னால் நிறைய தாக்கல். ஏற்கனவே ஒரு மரண வழக்கு இருக்குது. ரெண்டாவது வந்து என் மருமகனை கொரோனா எடுத்து அடித்து சிவில் சப்ளை டிரைவர் அடித்து அவங்க அதை அடித்து எஸ்ஐ மேலே புகார் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இது ஒரு மரணம். பெரிய காலின்னு சொன்னால் ரொம்ப தாக்கப்படுறோம். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்க. இது உயர் அதிகாரி கவர்மெண்ட். ஏழுமலை அண்ணா தொழிற்சங்கம்.